Pongal பண்டிகையை முன்னிட்டு வெளியான நடிகர் விஜயின் வாரிசு திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்று வரும் நிலையில் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இணையத்தில் உலாவரத் தொடங்கியுள்ளன. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஆனந்த் செல்லப்பா தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். ஆனந்த், இப்பொழுது அந்த வாரிசு படம் குறித்து ஆரம்பத்தில் சரியாக போ போகவில்லை என்று சொல்லப்பட்டது, பிறகு பெரிய அளவில் லாபம் ஈட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது புகைப்படங்கள் வேற இணையத்தில் உலாவரத் தொடங்கி இருக்கிறது. அது குறித்து விரிவாக பதிவிடுங்க.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விஜயின் வாரிசு திரைப்படம் கடந்த பதினோராம் தேதி வெளியானது. வம்சி இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா, சரத்குமார், பிரகாஷ்ராஜ், எஸ் ஜே சூர்யா, ஜெயசுதா, யோகி பாபு உள்பட பல திரைப்பிரபலங்கள் நடித்துள்ளனர். விஜயின் வாரிசு படத்தோடு அஜித்தின் துணிவு திரைப்படமும் பதினாறாம் தேதி வெளியானதால் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு நிலவியது. மேலும் வாரிசு பொங்கலா துணிவு பொங்கலா என்ற போட்டியும் சமூக வலைதளத்தில் சூடுபிடித்தது. அதோடு மட்டுமில்லாமல் இரண்டு தயாரிப்பு நிறுவனங்களும் Varisu Pongal winner, Thunivu real winner என அறிவிப்பை வெளியிட்டு ரசிகர்களை உற்சாகப்படுத்தியது. இதில் வாரிசு படக்குழு இன்னும் ஒருபடி மேலே சென்று வாரிசு திரைப்படம் ஐந்து நாட்களில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வசூல், ஏழு நாட்களில் இருநூற்று பத்து கோடி ரூபாய் வசூல் என அறிவிப்பை வெளியிட்டு விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வாரிசு படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் ஒவ்வொன்றாக இணையத்தில் வெளியாகி வருகிறது. அந்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் ரசிகர்கள் பகிர்ந்து வருகின்றனர். தற்போது நடிகர் விஜய் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் தளபதி சிக்ஸ்டி செவன் படத்தில் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. சண்முகவேல்.
தகவலுக்கு நன்றி ஆனந்த்.